இருக்கா? அன்பு நம்ம கிட்ட இருக்கா? நேசிக்கிற தன்மை நம்ம கிட்ட இருக்கா? முதல்ல நம்மளை சரி பண்ணுவோம். நம்மளை சரி பண்ணிக்கிட்டா தானா அவங்கள சரி பண்ணிட போறோம். அப்ப அதுக்கு வரணும்ல. இங்க வந்து என்ன சின்ன மாதிரி நீ பில்லு புடுங்குற நேரத்துல கூட வரமாட்டேங்கிய. பில்லை புடுங்க விடுறது கூட ராத்திரி 10, 10:30 மணிக்கு வந்த எந்த பிள்ளை புடுங்க கூட சொல்லு பாப்போம். அதனால நான் சொல்றது சொல்லிடுறேன், அது உன் விருப்பம். உன்னைய மாத்தி கொடுக்க முடியுமா? அந்த பரதேசியால முடியும். சரியா? அது வந்து நான் இப்போ வந்து சேலஞ்ச் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா உன்னுடைய முயற்சி இல்லாம நான் மாத்திரம் போய் எப்படி மாத்திர முடியும்? என்ன பேக்ரவுண்டு? அதனால நீ முயற்சி பண்ணி இந்த பரதேசி சொல்றதை நீ கேட்டு பயணம் பண்ணால் உன் குடும்பத்துக்கு மாற்றம் உண்டு. அதுக்கு நான் உத்தரவாதம் தானே. நீ பயணம் பண்ணினால், இல்லைன்னா இல்லை. வா, அவர்கிட்ட ஒரு சலாம் போடு. ஏன்னா அவர் சலாம் போட்டா அவர் விபூதி கொடுக்க மாட்டாரு. நான் விபூதி தாரேன், பூசிக்கிட்டு போ, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற எதுவும் கிடைக்காது. வாங்கப்பா.